வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது இது வந்து இண்டிவிஜுவல் வில்லாங்க, இண்டிவிஜுவல் பங்களா. நீங்கள் உள்ளே பார்த்தாலே தெரியுது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஸ்டெப்ஸ் எல்லாமே மேலே வச்சுருக்காங்க. ஸோ மேலேயும் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த இதில் பார்த்தாலே தெரியும். இல்லை பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை ஆர்கிடெக்டை வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. சாவி வந்து பேங்க் கையில் இருக்கிறனால நீங்கள் இம்மீடியட்டாக இதை வாங்கின ப்ராப்பர்ட்டியை வாங்கினோடனே உள்ளே குடி போயிடலாம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இப்போ பாருங்கள், கிச்சனே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. தனி வில்லாங்க. லேண்ட் ஏரியா வந்து 2543 சதுரடி. பில்டப் ஏரியா கட்டப்பட்ட பகுதி வந்து 4500 சதுரடிங்க. 4500 சதுரடி கட்டப்பட்ட பகுதி. அப்போ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துங்க. 4 படுக்கறைகள் உண்ட வில்லா, 4 BHK, north facing, வடக்கு நோக்கி பார்த்த வாசல், பனையூரில் இருக்குங்க. சென்னை 119 பின்கோடு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 2,73,00,000. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும் மிஸ்டர் ரகு 80560 09788. ரகு 80 56 00 97 88. அப்படி இல்லைன்னா என்ன அழைக்கவும் ஜி வேலாயுதம் அஸ்வின் 8122414652 8122414652. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.